சில வேளைகள்ல நாம நினைப்போம், பல ஆயிரங்களும் சில லட்சங்களும் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா கையில ஒண்ணுமே நிக்க மாட்டேங்குதேன்னு சொல்லிட்டு. வேதம் சொல்கிறது, நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூரணம் அடையவில்லை. நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர் விடவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். எஸ், அதாவது பொத்தலான பையில போடுவது போல நம்முடைய சம்பாத்தியம் ஒருவேளை ஒன்றுமே நிக்காததா இருக்கலாம். அதுக்கடுத்து கர்த்தர் சொன்ன வார்த்தையை கவனிச்சிங்களா? உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். எஸ், வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். சோ நாம செய்ய வேண்டியது கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். அதாவது பயப்படுதல் என்பது அவருக்கு மரியாதையுடனான கீழ்ப்படிதல். நம்மை உண்டாக்கின சிருஷ்டி கர்த்தருக்கு மரியாதையோடு கூடிய ஒரு கீழ்ப்படிதலை நாம் காட்டுவதே அவருக்கு பயப்படுவது. அப்போ கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நாம நடக்கும்போது நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். எஸ், அப்ப என்னென்ன நன்மைகள் வருதுன்னு பாருங்களேன். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். அதாவது நாம சம்பாதிக்கிற சில ஆயிரங்களோ சில லட்சங்களோ அது வந்து பொத்தலான பையிலே போடப்படுவது போல இருக்காது. கொஞ்சமாக நம்ம சம்பாதித்தா கூட அது நம்ம கையில தங்கும், மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கும். அதான் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். பாத்தீங்களா? உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். சோ நாம கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனாய் இருக்கும்போது, கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்போது கண்டிப்பா இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு வந்து பலிக்கும். So let's believe Christ and obey him and honor him and follow his way and get all the blessings. God bless you.